மார்கழி மாத வெள்ளிக்கிழமை வழிபாட்டு முறைகள். காமாட்சி அம்மன் மந்திரம். இந்த வழிபாட்டை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தவறாமல் செய்து வாருங்கள். எப்போதும் நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்று வீட்டில் பூஜை வழிபாடு செய்வது வழக்கமாக இருக்கும். ஆனால் இந்த மார்கழி வெள்ளியில் மட்டும் நாங்கள் சொல்லும் இந்த வழிகளை பின்பற்றி பிரார்த்தனை செய்து பாருங்கள். மார்கழி மாதம் என்றாலே இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதம். அதுவும் அதன் ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமையும் மிகவும் விசேஷமான நாள். அப்படி மார்கழியின் வெள்ளிக்கிழமையன்று நீங்கள் கடவுளை நினைத்து பூஜைகள் செய்யும்போது இந்த மந்திரத்தை 27 முறை சொன்னால் வீட்டில் இருக்கும் மனக்கவலைகள், பணக்கவலைகள் தீரும். சிலர் வீட்டில் எந்த நோய் நொடிகளும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்பார்கள். நல்ல வருமானம் இருக்கும். எந்த கவலையும் இருக்காது. சிலர் எவ்வளவு உழைத்தாலும் சம்பாதிக்கும் பணம் கையில் தங்கவே மாட்டேங்குது என்று புலம்புவார்கள். சிலர் மருத்துவமனை போய் எவ்வளவு செலவு செய்து மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டாலும் நோய் தீர்ந்த பாடில்லை என்பார்கள். இப்படி நீங்களும் பல நாட்களாக இப்படி புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள் எனில் உங்களுக்கு இனி எல்லாம் நல்லதாவே நடக்கும் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கான காலம் வந்துவிட்டது. இந்த மார்கழியில் வரும் வெள்ளிக்கிழமையன்று காமாட்சி அம்மனையும் மகாலட்சுமியையும் தூய மனதுடன் வழிபடுங்கள், அதுவே போதுமானது. மார்கழி வெள்ளியன்று வீட்டில் உள்ள காமாட்சியம்மனில் எண்ணெய்க்கு பதில் நெய்விட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். பின் 2 கற்கண்டுகளை எடுத்து பூஜை தட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். பின் உங்கள் குல தெய்வத்தையும் காமாட்சியம்மன் மற்றும் மகாலட்சுமியையும் மனதில் நினைத்து ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் காமாட்சி தேவியை சித்தி தாத்ரே நமஹ ஒற்றை மேற்கோள்குறி என்னும் இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லுங்கள். பின் மனம் உருகி உங்கள் வேண்டுதலை முன் வையுங்கள். இப்படி செய்வதால் உங்கள் வீட்டு கஷ்டங்கள் அனைத்தும் பனி போல் விலகிவிடும். பணம் வரவு பெருகும். நோய் நொடிகள் தீரும். இந்த பூஜையை மார்கழி மாத பிரம்ம முகூர்த்தத்தில் சூரிய உதயத்திற்கு முன்பாக செய்தால் கூடுதல் பலன் உண்டு. முடியாதவர்கள் காலை 6 முதல் 7 வரை மணிக்குள் விளக்கேற்று வழிபடுவது சிறந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.